Welcome to Nisha samayal vlog. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹெல்த்தியான ரெசிபி செய்ய போகிறேன், ராகி சேமியா. ஃபஸ்ட்டு அடுப்பில் தண்ணியில் சேமியா கொட்டி அந்த தண்ணியோட உப்பு மிக்ஸ் பண்ணி சேமியாவை நல்லா ஊற வச்சு அதை இட்லி பானையிலையோ இல்லை குக்கர்லேயோ உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சு தேங்காய் துருவலை நல்லா நைஸாக துருவி வச்சு அந்த ராகி சேமியாவோட சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, உங்களுக்கு எது தேவைப்படுதோ அந்த சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி அதோட அந்த தேங்காய் துருவலையும் ஆட் பண்ணி இது காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். இது வந்து ராகி சேமியாவில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்பு தேய்மானம், எலும்பு சம்பந்தமான எல்லா நோய்க்கும் இது ரொம்ப நல்லது. இது வாரத்தில் ஒரு நட இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு ஈஸியான ரெசிபியும் கூட. இது ஒரு 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். ஒரு அதிக நேரம் ஆகாது. இதோட இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி இது சாப்பிட்டா செம வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வயசானவங்களுக்கெலாம் இது வந்து எலும்பு தேய்மானம், இது மாதிரி வயசு அதிகம் வயசானவங்களுக்கெலாம் இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. என் ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதேமாரி பூங்கா வீட்டு பக்கத்தில் இருந்தால் நம்மளை மாதிரி ஒரு இல்லத்தரசிகள் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஃப்ரீயாக இருக்கணும், அதிக நெகட்டிவ் தாட்ஸு ரிமூவ் ஆக இதேமாரி எங்கேயாவது நம்ம பக்கத்தில் உள்ள பூங்கா, அந்த மாதிரி வாட்டர் பார்க்கு ஏதோ ஒன்றுக்கு நம்மளை மாதிரி இல்லத்தரசிகள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ பண்ணிவிட்டு இதேமாதிரி இடத்துக்கு நான் போனேன். எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இதே மாதிரி இடங்களுக்கு போய் இதுனா கிடைக்கிது. நீங்களும் உங்கள் வீட்டு பக்கத்தில், இல்லை என்னால் முடியாது, லாங் டூர் பண்ண முடியாது, என்னோடய ஹெல்த்து சரியில்லை, எனக்கு ரிலாக்ஸும் வேணும், இதே மாதிரி நினைக்கிறவங்க இதே மாதிரி இடத்துக்கு போகலாம். வீட்டு பக்கத்துலேயே குறைந்த செலவில் போய் நம்ம செலவும் அதிகமாகாது. ஏதோ ஒரு வாரத்தில் ஒரு நாள் இதேமாதிரி ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வரலாம். என்னோடய சேனலில் cooking டிப்ஸு, இதேமாதிரி recipe, health tips, money savings tips இது எல்லாம் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் என்னோடய லாங் வீடியோ பார்த்து கொள்ளவும். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்டில் கேட்கலாம். கண்டிப்பாக அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுவேன். இதே மாதிரி பார்க்கு ஏதோ ஒரு இடம் ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம்.